சார், இன்றைய முதல் செய்தியாக என்னது ஸ்ரீரங்கத்து கோவிலுக்குள்ள அல்லா சாமியா அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி சார். அதாவது ஸ்ரீரங்க கோயில் நமக்கு தெரியும், நல்ல பிரசித்தி பெற்ற ஒரு கோவில், ஒரு ஸ்தலம். அந்த கோவிலோட சுற்று சுவரில் ஒரு ஒரு கல்வெட்டு மாதிரி இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதில் வந்து ஒரு வாசகம் எழுதப்பட்டிருக்கு சார்.
ம்
அந்த வாசகம் என்னன்னு இருக்குன்னா ரசூலுல்லா அப்படின்னு இருக்குது. ஸோ அதை வந்து ஒரு இஸ்லாம் மக்களை கூட்டிகிட்டு வந்து ஒரு நபர் வந்து அங்கே ஒரு அவங்களுக்கு இதை வந்து இப்போ தான் இத்தனை வருஷம் கழித்து அந்த வரலாற்றை சொல்கிற மாதிரி இவர் வந்து சொல்கிறாரு.
ம்
அதை வீடியோ எடுத்து இப்போ வெளியிட்டிருக்காங்க ஒரு யூடியூப் சேனலில். அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்கே வந்து அல்லாவுக்குன்னு ஒரு இடம் ஒதுக்கப்பட்டிருக்கு இந்து கோவிலுக்குள்ள. இதில் வந்து நம்மளோட முப்பாட்டர்கள் அவங்களுடைய பெயர்களை சொல்கிறபடி நம்ம முஸ்லீம் மக்களும் முஸ்லீம் அல்லாத மக்களும் எந்த அளவுக்கு இணக்கமாக இருந்திருக்கோம் அப்படின்றத பறைசாற்றும் விதமாக இந்த செயல் வந்து இருந்திருக்கு. நம்மளாம் அந்த அளவுக்கு ஒரு சகோதரர்களாக சமத்துவத்தோட அப்படிலாம் நம்ம இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு வீடியோ வந்திருக்கு சார். இந்த வீடியோவில் மக்கள் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, இது வந்து வரலாற்றை திரிக்கும் ஒரு செயலா அல்லது உண்மையாகவே அப்படி ஒன்று இருந்ததா அப்படின்னு கேட்குறாங்க சார்.
ம்
இதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
பச்சை பொய்ன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
பச்சை பொய்.
எங்கள் ஊர் பக்கம் சொல்லுவாங்க, பச்சை பச்சையாக போய் பேசுகிறான்டா அப்படிம்பாங்க. அதாவது மெட்ராஸ் வந்து கலர் கலராக ரீல் சுற்றுறாம்பாங்க. ஒரு ஒரு அளவுக்கு மீறி உங்களால் நம்பவே முடியாத அளவுக்கு ஒரு ரீல், ஒரு பொய் சொன்னோம்னா அதுக்கு எங்கள் ஊர் பக்கம் சொல்லுவாங்க. அதனால் இது வந்து ஒரு பச்சை பொய்.
பச்சைன்னு சொன்னோன்னு ஞாபகம் வருது, பச்சை கலர் துண்டு போட்டு தான் அந்த இடத்துல வந்து வணங்குவாங்க, பூலாம் போடுவாங்க.
அதனால தான் பச்சை பொய்ன்னு சொன்னேன். எப்படி வேணால் எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஆகவே எல்லா வகையிலும் இது ஒரு பச்சை பொய். ஸ்ரீரங்கம் கோயிலை பொறுத்த வரைக்கும் அந்த மொத்தம் ஒரு 3 வகையான பிரகாரங்களாக இருக்கும். முதல்ல வந்து உள்திரு வீதி, உத்திரை வீதி என்று சொல்வார்கள்.
ஓகே ஓகே
இரண்டாவதாக அதுக்கு சுற்றி இன்னொரு வெளிப்பக்கம் இருக்கும், சித்திரை வீதி.
ஓகே.
அந்த சித்திரை வீதிகளில் தேர் ஓடும்.
ம்.
உள்திரு வீதிக்குள்ளே அந்த கோயிலோடு சம்பந்தப்பட்டவர்கள் மட்டும்தான் குடியிருக்க முடியும்.
ஓகே.
இன்றளவுக்கும் அப்படிதான் இருக்கின்றது என்று நினைக்கிறேன். நான் சமீபத்தில் பார்த்த வரைக்கும் அப்படிதான் இருந்தது. அடுத்து சித்திரை வீதி. சித்திரை வீதிக்கு அடுத்ததாக இன்னொரு ஒரு பெரிய வெளி சுற்று பிரகாரம் இருக்கும்.
ஓகே.
அதற்கு பேர் அடைய வளஞ்சான். இதெல்லாம் ஒன்று வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு இப்படி தான் இருக்கும்.
ம்.
வடக்கு அடைய வளஞ்சான், தெற்கு அடைய வளஞ்சான், திசைகளை வைத்து இருக்கும். இந்த சுற்றுச்சுவர்களெல்லாம் கட்டியவர் யார் என்று பார்த்தால் திருமங்கை மன்னன் என்கிற திருமங்கை ஆழ்வார்.
ஓகே.
அடையவளஞ்சான் வரைக்கும் கோயிலுக்கு சொந்தமானது. அடையவளஞ்சானுக்கு வெளியே தான் ஸ்ரீரங்கத்துடைய வெளிப்பகுதி. ஆகவே அந்த அடையவளஞ்சான் சுவற்றிலே ஒரு இடத்துல வந்து சும்மா சுண்ணாம்பாலை கீறி வச்சு பாருங்க பாருங்க லாயிலாகா இல்லல்லாஹி முகமது சூருல்லாஹி என்னமோ சொல்றாங்களே, அப்படிப்பட்ட வாசகத்தின் முதல் பகுதி இருக்கிறது, அடுத்த பகுதி அழிந்து விட்டது, உங்களுக்கே தெரியும் அல்லவா? லாயிலாக இல்லல்லாஹி என்றால் என்ன அர்த்தம்?
என்று ஒரு பச்சை பொய்யை ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு கதை ஒன்று, கதை முழுக்க நான் சொல்ல, சும்மா ஒரு ஊரில் சொல்கிறேன். ஒரு பெரிய டென்ட்டு பாலைவனத்தில், அதில் வந்து எல்லாம் தங்கியிருக்காங்க.
ம்.
குளிர் வெப்பம் எல்லாமே அங்கே கொடுமையாக இருக்கும்.
ம்.
அப்போ ஒரு ஒட்டகம் வந்து நான் வந்து மூக்கை நுழைச்சிக்கிறேன் ஓரமாக, ரொம்ப குளிராக இருக்குன்னு சொல்லி சொன்னதான். சரி அப்படி சொல்லி விட்டாங்களாம். மூக்கை மட்டும் நுழைச்சுதான்.
சரி.
அப்புறம் உங்களுக்கு மீதி கதை உங்களுக்கே தெரியும், அவ்வளோதான். ஒட்டகம் வந்து டென்ட்டுக்குள்ளார வச்சு இவங்களே வெளியில் போயிட்டாங்க, அவ்வளோதான் நடந்தது.
ஓகே.
ஆகவே ஹிந்துக்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். இதை நம்ம எப்படி பார்க்கணும்னா, இப்போ இதில் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள்லாம் அண்ணன் தம்பி போல உடன்பிறவா சகோதரர்கள், ரத்தத்தின் ரத்தங்கள், தொப்புள் குடிவரும், இதெல்லாம் இன்னும் அடுத்த வசனங்கள்லாம் இன்னும் எக்ஸ்ட்ரா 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 போட்டுக்க வேண்டியதை நாம தான். கூட சேர்ந்து ஜிங் சக் அடிக்கிறதுக்கு திமுக ஊபிக்களும் வந்துடுவாங்க. மதுரையில் கள்ளழகருக்கு வந்து ரோஸ் மில்க் கொடுத்தாங்க. யார் கொடுத்தாங்க? பச்சை துண்டு போட்டவங்க தான் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு அதையும் வீடியோ எடுத்து சமூக வலைத்தளங்களெல்லாம் போட்டு, பாருங்கள் முஸ்லீம்கள் எந்த அளவுக்கு இணக்கமாக இருக்கிறார்கள் பாருங்கள், மதம் என பிரிந்தது போதும், அது ஒரு டயலாக், ஸ்டாண்டர்ட் டயலாக் அது, அப்படிலாம் போட்டு வந்தது. சரிங்களா? இப்போ இந்த நெரேட்டிவ் என்ன சொல்கிறான், இப்படி கொடுக்குறான் இல்லையா, இவன் என்ன சொல்கிறான், இப்படி கொடுத்த ஆள் என்ன சொல்கிறான்னா, அதுக்கு முன்னாடி சொன்னது என்னன்னா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு தாய்ப்பால் கொடுத்தது ஒரு பேகம். தெரியுமா உங்களுக்கு?
இல்லையே சார்.
தெரியாதா? எனக்கும் தெரியாது, சொன்னவருக்கு தான் தெரியும். அவரை தான் போய் கேட்கணும் எந்த பேகம்னு. இப்போ ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. அந்த நெரேட்டிவ் செட் பண்ணுறது யாரு? யார் வந்து ரோஸ் மில்க் கொடுத்தாரோ கள்ளழகர் திருவிழாவில், அந்த கூட்டம் தான் இந்த நெரேட்டிவ் செட் பண்ணது.
ஓ.
கப்பலோட்டிய தமிழன் செக்கிழுத்த செம்பல் வ.உ. சிதம்பரனார் அந்த சுதேசி நேவிகேஷன் கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு காசே இல்லாமல் கஷ்டப்பட்டார். காசு கொடுத்தது யாரு? ஃபக்கீர் முகமது என்கின்ற இஸ்லாமியர். அதனால தான் அந்த சுதேசி போராட்டமே நடந்தது. உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியாது, அவரை தான் கேட்கணும். இதுக்கெல்லாம் ஆதாரம்லாம் கேட்கக்கூடாது. ஆனால் ஒரு பொய்யை சொல்லி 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 இப்படி வந்து நெரேட்டிவை உண்மையாக்க முயற்சி செய்வார்கள். இது அவங்களுடைய பரம்பரை பழக்கம். அதனால உஷாரா இருக்கணும். திருப்பரங்குன்றம் என்பது அறுபடை வீடுகளில் ஒன்று. திருப்பரம் குன்றத்தில் நீ சிரித்தால் திருத்தணி மலை மீது எதிர்க்கும் பாட்டு தான் பாடிட்டு இருக்கோம்.
திருத்தணி மலை மீது இருக்கும்.
ஆனால் அந்த திருப்பரங்குன்றத்தின் மலை மீது நீங்கள் வந்து கார்த்திகை தீபத்துக்கு திருவிளக்கு ஏற்ற முடியாது. ஏன்னா அங்கே இதே போல் ஒரு பச்சை துண்டு போத்தி ஒன்று இருக்குது மலை உச்சியில். எவனோ ஒருத்தன் சமீபத்தில் ஏதோ கொஞ்ச நாளைக்கு முன்னால் பண்ணியிருக்கான் அந்த மாதிரி.
அந்த மலைக்கு பேர் ஸ்கந்தர் மலைன்னு பேர், ஸ்கந்தகிரி என்று பேர்.
ஓகே.
இப்போ என்ன பேர் வச்சுக்கான்னா சாவை மாத்திட்டான், சிக்கந்தர் மலை. ஸ்கந்தர் என்பது சிக்கந்தர்.
சிக்கந்தர்
இது முஸ்லீம்களுக்கு சொந்தமானது. கோர்ட்ல, மதுரையில் கோர்ட்ல வந்து கேஸ் தீர்ப்பு வந்திருக்கு. அந்த மலை முழுக்க திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானுக்கு சொந்தமானது என்று தீர்ப்பு வந்த போதும் கூட இன்றும் கூட அங்கு போய் யாராவது கார்த்திகை தீபத்தன்னைக்கு மலை உச்சியில தீபம் ஏற்றக்கூடிய பழக்கம் இருந்தது. இப்போ பண்ண முடியாது. நீங்க செய்ய போனீங்கன்னா you will be arrested. திருப்பரங்குன்றத்தில் இந்துக்கள் இந்த மாதிரி தூங்கினாங்கன்னா திருப்பரங்குன்றத்துக்கு ஏற்பட்ட நிலை ஸ்ரீரங்கத்துக்கு வரத்துக்கு ரொம்ப நாள் ஆகாது. ரொம்ப சின்ன உதாரணம் சொல்றேன் பாருங்க, எல்லாம் ரொம்ப தூரம்ல போக வேண்டாம். வாபர்னு ஒருத்தர், ஐயப்பனுடைய நண்பர், பெஸ்ட் ஃப்ரெண்ட், ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும்.
நண்பர்,
ஹாய் வாபர் பார், உடனே அவர் ஹாய் ஐயப்பன் பார், அந்த அளவுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் அப்படின்னு ஒரு கட்டுக்கதை. அந்த வாபருடைய ஏதோ ஒரு சமாதி ஏதோ ஒன்று இருக்கு ஐயப்பன் கோயிலுக்கு போகிற வழியில் எருமேலி என்ற இடத்துல பேட்டை துள்ளி ஆடக்கூடிய சமயத்தில் வாபருடைய இறக்கத்துக்கு போவாங்களாம். நம்ம நாட்டுக்கு முஸ்லீம் அந்த மதம் வந்தே 1000 வருஷம்தான் ஆகுது. ஆனால் கேரளாவுடைய வரலாறு எடுத்து பார்த்தா பரசுராம கஷேத்திரம் என்று கேரளாவுக்கு பெயர். பரசுராமரால் நிர்மாணிக்கப்பட்ட தேசம் கேரளா. அப்ப எத்தனை வருஷ பழமையானது, எத்தனை ஆயிரம் ஆண்டு காலம், யாருக்குமே தெரியவே இன்னும் கணிக்கவே ரொம்ப முடியாது. குறைந்தபட்சம் ஒரு 10,000 வருஷமாவது இருக்கும். அப்போ ஒரு 10,000 ஆண்டு கால வரலாற்றோடு ஒரு 500 ஆண்டு கால வரலாற்றை பொருத்தி பார்க்கிறார்கள். நாமளும் அதை நம்புறோம். அந்த வாபர் சமாதியில் இருக்கவன் வந்து இங்கே போகிற ஐயப்ப பக்தர்களை விபூதி இப்படி தூக்கி தூக்கி போடுவான், இவங்களை இட்டுட்டு வருவாங்க. காணிக்கை போடுவான், காணிக்கையும் போடுவான். கோடிக்கணக்கில் காணிக்கை வரும் வாபருக்கு.
அது தனி.
அது தனி ஒரு வக்ஃப் போர்டா ஏதோ ஒரு போர்டுக்கு போகும் அது பாட்டுக்கு அந்த காசு.
ஓ.
அந்த போடக்கூடிய தாடி வச்சு அங்கே இருக்கிற முஸ்லீமு அவன் அவன்கிட்ட அந்த அவன் போடக்கூடிய விபூதியை திருப்பி அவன்கிட்ட கொடு, இட்டுக்கோன்னு சொல்லு, இட்டுக்கோன்னா. ஆக இந்துக்கள் முட்டாள்கள். அதனால் தெளிவாக இருக்கணும். ஆரம்பத்தில் சொன்னபடி ஒட்டகத்துக்கு வந்து மூக்கை நுழைக்க டென்ட்டில் இடம் கொடுத்த அவர்களுடைய கதி ஏற்படக்கூடாது. திரும்ப திரும்ப வரலாறு நம்ம மறந்துவிட்டால் வரலாறு நமக்கு பாடத்தை கற்பித்து கொடுக்கும். இதை மறக்கக்கூடாது. ராமஜென்மபூமியை பார்த்தோம், தொடர்ந்து இதான் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால இந்த ஸ்ரீரங்கத்தில் நடந்து இப்போ ஆரம்பித்திருக்கிற இந்த கட்டுக்கதையை தகர்த்து எறியக்கூடிய பொறுப்பு ஸ்ரீரங்கத்திலே உள்ள அந்த ஒவ்வொரு பக்தர்களுக்கும் இருக்கிறது. ஏன்னா அங்கே தான் அவங்க தான் அங்கே இருக்காங்க. நான் தகர்த்து எறியணும் என்று சொன்னது கட்டுக்கதையை மட்டுமல்ல, அது சம்பந்தமான எல்லாத்தையும் தகர்த்து எறியணும். அதனால் ஒரு சின்ன உதாரணத்தை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். இதே திருச்சியில் நீங்கள் திருச்சியிலேருந்து தில்லைநகர் போகக்கூடிய வழியில் வந்து ஒரு பாலம் ஏறி இறங்கும். அந்த பாலம் ஏறி தான் இந்த சென்ட் ஜோசப்ஸ் காலேஜுக்கு திருச்சி மலைக்கோட்டை இல்லையா, மலைக்கோட்டையில் உள்ளே நீங்கள் தில்லைநகருக்கு போகிறதுக்காக பஸ்ஸெல்லாம் திரும்பும்.
ம்.
ஒரு பாலம் ஏறி அந்த பாலத்துக்கு முன்னாடி இடது பக்கம் ஒரு ரோடு பிரியும். அந்த கார்னரில் வந்து ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பு வரை அந்த இடத்துல ஒரு தர்கா மாதிரி ஒரு மேடு, சிமெண்ட் மேடு, அதுக்கு பச்சை, எல்லாம் பச்சையாக வருதுங்க.
ஓகே.
என்ன பண்ணுறது, இது ஆரம்பித்தா பச்சை பச்சையாக வருது எல்லாமே. பச்சையாக ஒரு துணியை போத்திருப்பாங்க, ஒரு பச்சை கொடி நட்டிருப்பாங்க.
ஓகே.
வருஷத்துக்கு ஒரு 4 முறை 3 முறை என்ன பண்ணுவாங்க, அங்கே வந்து எல்லாம் சேர்ந்து டிராஃபிக் ஜாம் பண்ணி அங்கே யாரோ ஒரு பெரிய ஒரு ஆன்மீக அன்பர், இஸ்லாமிய ஒரு பெரிய ஞானி அங்கே வந்து அது சமாதி எல்லாம் சொல்லி கட்ட கதை தானே, அடிச்சு விட வேண்டியதானே, ஒரே கலாட்டா பண்ணிட்டு இருந்தாங்க. இது வந்து பல வருஷமாக எனக்கு நினைவு தீர்ந்த நாள் முதல் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எனக்கு நினைவு தீர்ந்த நாள் முதல் அதை நான் பார்த்துருக்கேன்.
ஓகே.
ஆனால் சில ஆண்டுகளுக்கு முன்பு, மேபி ஒரு 7-8 வருஷம் நாள் இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு 6-7 வருஷம் இருக்கலாம், திடீர்னு ஒரு நாள் அந்த சமாதி காணாமல் போச்சு.
ம்.
ஒன்றும் ஆகலை. அது மேலே கை வைத்து பார், என்ன நடக்கும் தெரியுமா, இஸ்லாமியர்கள்லாம் கொதித்து போவார்கள், இப்படிலாம் பேசினாங்க, சுவரொட்டி எழுதினாங்க. ஆனால் அது காணாமல் போச்சு. இப்போ போக்குவரத்து இடம் இல்லாமல் அந்த இடம் நல்லா இருக்கு. ஆகவே இந்த வரலாற்று சம்பவத்தை திருச்சி வாழ் மக்களுக்கு நான் நினைவு கூற விரும்புகின்றேன். கட்டுக்கதைகளுக்கு இடம் கொடுக்காதீர்கள். ஸ்ரீரங்கம் என்பது பூலோக வைகுந்தம் என்று சொல்லப்படக்கூடியது. இந்த பூலோக வைகுந்தத்தை தகர்ப்பதற்காக ஊலுக்கான் என்கின்ற ஒரு முஸ்லீம் ஆயிரக்கணக்கான பேரோடு ஸ்ரீரங்கத்து மேலே படையெடுத்து வரான். அப்போ அந்த ஸ்ரீரங்கத்து கோயிலில் இருக்கக்கூடிய 8000 பக்தர்கள், அவங்களுக்கு யாருக்கும் தெரியாது, திடீர்னு வரான். 8000 பேரும் கையில் இருக்கிற ஏதோ ஒன்று கட்டையோ கம்போ கல்லோ வைத்து போர் புரிந்து 8000 பேரும் வீர மரணம் அடைகிறார்கள். இந்த சண்டை நடக்கும்போது இந்த மாதிரி படையெடுத்து தெரிந்த உடனேயே அந்த வைகுண்டத்தை அந்த ஸ்ரீரங்க பெருமாள் உற்சவமூர்த்தியை எடுத்துக்கொண்டு ஊர் ஊராக போய் மைசூருக்கெல்லாம் போய் திருப்பதிக்கு போய் திருப்பி 40 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த படையெடுப்புலாம் முடிந்த பிறகு மீண்டும் இந்துக்களுடைய ஆட்சி வந்த பிறகு அந்த பெருமாள் திருப்பி வந்து எழுந்தளிக்கிறார். அதை பற்றி ஒரு கதையே இருக்கிறது, திருவரங்கன் உலா. எப்படியெல்லாம் அந்த பெருமாள் போனாரோ, எந்த வழியெல்லாம் போனார், எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டார், இதெல்லாம் ஒரு பெரிய அப்படியே நம்ம மெய் சிலுக்கக்கூடிய கதை. அப்ப கம்பண்ண உடையார் என்கின்ற அந்த கர்நாடகத்தை சேர்ந்தவர் தான் வந்து இந்த கோயிலை மீட்டு கொடுக்கிறார். அவருடைய மனைவியும் போரில் கூடவே வந்து போரில் ஈடுபடுறாங்க. அவங்க பெரிய சம்ஸ்கிருத பண்டிதர். மதுரா விஜயம் என்கின்ற சம்ஸ்கிருத நூலை எழுதுறாங்க. அது முழுக்க முழுக்க எப்படி இந்த துலுக்க படையெடுப்பிலிருந்து நம்முடைய கோயில்கள் மீட்கப்பட்ட என்பதற்கான போர்க்களத்தில் உள்ள டைரக்ட் ரிப்போர்ட். ஒரு பெண்மணி, ராஜாவோட ராணி, அவங்க இப்போ அரண்மனையில் இருக்கிறால இல்லை, போர்க்களத்துக்கு வந்து ரிப்போர்ட் எழுதுறாங்க, டைரக்ட் ரிப்போர்ட், கண்ணால பார்த்து.
அந்த மதுரா விஜயத்தை தழுவி அதை அதனுடைய மொழிபெயர்ப்புன்னு கூட எடுத்துக்கலாம். அதை கன்னட நூலில் தழுவி திருவரங்கன் உலா என்கின்ற நூலை தமிழில் எழுதியிருக்கிறார்கள். இரண்டு பாகமாக இருக்கின்றது. தயவு செய்து ஸ்ரீரங்கம் திருச்சியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் ஒவ்வொருத்தரும் அந்த புத்தகத்தை வாங்கி படியுங்கள். படிச்சீங்கன்னா இந்த கட்டுக்கதைக்கு என்ன பதில் கொடுக்க வேண்டும் என்பதற்கான பதில் உங்களுக்கே புரியும். அதை செய்யுங்கள்.